Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது இன்றைக்கி வந்து காலையில் வந்து பொங்கல் விட்ட வீடியோ தாங்க. அதாவது காலையிலே வந்து நல்லா குளிச்சுட்டு வந்து சூப்பராக முத்தம் தெளித்து சூப்பராக வந்து ஒரு கோலம் விட்டுட்டோம். சூப்பர் கோலம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு தெரியல. ஆல்ரெடி கோலம் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து நான் காலையிலே வந்து கொஞ்சம் பச்சரிசிலாம் நனைய போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து அரைச்சி கொஞ்சமாக மஞ்சள் போட்டு மாக்கோலம் வந்து உள்ளே சாமி பூஜை ரூம்லேயும் போட்டுட்டு இங்கே வெளியே வாசல் அந்த பக்கம்லாம் போட்டிருந்தேன். இதில் இப்போ வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த விறகு போட்டு தான் நம்ம வந்து வெளியே தான் வச்சு பொங்கல் விட போகிறோம். அதுக்காக வந்து இதில் வந்து இந்த மொசைக் தரங்கிறதால வம்பாயிடக்கூடாது, கீழே வந்து கருப்பு பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆற்று மண் பரப்பிட்டு அது மேலேயும் வந்து கோலத்தை போட்டுட்டு செங்கல் வந்து அடுக்கி வச்சிட்டோம். நார்மலாக வந்து 2 பானை வைப்பேன். இந்த டைம் வந்து மறந்து ஒரு பானை தான் வச்சேன். அதாவது 2 இது ஒரே நேரத்தில் 2 அடுப்பாக வைப்போம். மறந்துட்டேன். பொண்ணு சொன்னால் அப்படி இல்லைம்மா ஒரு அடுப்பு தான் வைப்பேன்னா, கடைசியில் பார்த்தா பழைய வீடியோவை பார்த்தா 2 அடுப்பு வச்சுருக்கேன். எங்கள் அத்தை வீட்டிலலாம் 2 அடுப்பு தான் வைப்பாங்க. எப்படியோ ஒரு சொதப்பல் ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருவேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு சொதப்பல் ஒன்று பண்ணினேன். அதாவது செங்கல் வைக்கும்போது நம்ம வீட்டு வாசலில் இருந்து நம்ம அடுப்பு விறகு போட்டு எரிக்கிற மாதிரி இருக்கணும். நான் வந்து தெரியாமல் வெளியே இருந்து இங்கே மாதிரி போடணும் அப்படின்னு. அப்புறம் ஹஸ்பண்ட் தான் வந்து இல்லை இல்லை இந்த பக்கமாக போடணும் அப்படின்னாங்க. அதையும் வச்சுட்டு அதுக்கு எல்லாம் அந்த ஆல்ரெடி வந்து அந்த செங்கலுக்கெலாம் வந்து நான் ஆல்ரெடி வந்து நைட்டே வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். புதுசாக நேற்று தான் வாங்கி புது செங்கல் வாங்கி, ஊர்லலாம் வந்து இந்த பொங்க கட்டி அப்படிம்பாங்க, இதுக்கிட்டே இந்த கட்டியாக கிடைக்கும். மண்ணுலேயே வந்து குழச்சி அப்படி பொங்க கட்டி அப்படிம்பாங்க. தனித்தனியாக 3 கட்டி கல் மாதிரி கொடுத்துருவாங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வெள்ளை அடித்து அதுக்கு காவிலாம் அடித்து அது வந்து வருஷக்கணக்கில் நம்ம வந்து வச்சுக்கிடுவாங்க. அதை தான் எங்கள் அம்மாலாம் வச்சுருப்பாங்க. அப்படி ஓடு மாதிரியும் கிடைக்கும், அப்படி குமிழ் மாதிரி. இல்லைன்னா இந்த மண்ணுலேயே அப்படி சிலவங்க வந்து இந்த போனி சட்டிலலாம் மண் வச்சு அது மேலேயே வந்து அழகாக மண் போட்டு சூப்பராக வந்து காவி அடித்து வச்சுருப்பாங்க. இப்போ இங்கே அதுக்கெலாம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதால செங்கல் வாங்கி நல்லா சந்தனம் குங்குமம்லாம் வச்சு மஞ்சள்லாம் தெளிச்சிட்டு அப்புறம் விறகு தான். ஊரில் வந்து நல்லா பனை ஓலை கிடைக்கும். இங்கே பனை ஓலைக்கு எங்கே போகிறது, விறகு அடுப்பு தான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பூஜை வந்து ஃபஸ்ட்டு பூஜைக்கு எல்லாம் சாமிக்கு எல்லாம் ஆரத்திலாம் காமிச்சிட்டு அப்படியே அந்த கற்பூரத்தை கொண்டுட்டு வந்து தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த அடுப்பில் வச்சுருவோம். பாருங்கள், கதவுலலாம் எங்கள் வீட்டில் சாமி இருப்பார். என்ன காரணம்னா இது எங்கள் வீட்டு குட்டிவால் பண்ணுற வேலை. சிவன் ஃபோட்டோ எங்கேயாவது கிடச்சிதுன்னா அந்த பேப்பரில் உள்ளதை கட் பண்ணி அந்த கதவுல ஒட்டி வச்சுருக்கான். அதை எடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு அதனால் அதுக்கும் சேர்த்து நாங்கள் பூஜை பண்ணிடுவோம். அப்புறம் கற்பூரம் வச்சு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா பானையை வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து டேரெக்டாக வந்து அரிசி அப்படியே போட்டுருவோம். அந்த கழுவி நம்ம அந்த தண்ணியை ஊற்றி அந்த மாதிரி நாங்கள் வைக்க மாட்டோம். எங்கள் அத்தை வீட்லேயும் சரி, எங்கள் அம்மா வீட்லேயும் சரி, அப்படி இதே மெத்தடில் தான் நாங்கள் பண்ணுவோம். தண்ணி எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு, ஆனால் ஓரளவு மேலே மூழ்குத அளவுக்கு நாங்கள் வச்சுக்கிடுவோம். அப்போ தான் சீக்கிரம் அந்த பால் பொங்கும். அரிசியுமே நம்மளுக்கு போடும்போது இதில் வந்து 3/4 கிலோ அளவுக்கு நான் அரிசி போட்டேன். கரெக்டான அளவில் இருந்தது. மேலே வரைக்கும் நம்மளுக்கு பொங்கலுக்கு அந்த வாயை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அந்த அளவு கரெக்டாக இருந்தது. சின்ன வயசுலலாம் அந்த பொங்கல் தீபாவளி அப்படின்னா அது ஒரு சந்தோஷம், தனி சந்தோஷம். அதுவும் பொங்கல்லாம் இன்னும் சந்தோஷம். என்னென்னா சின்ன வயசில் அந்த பொங்கல் கார்டு கிடைக்கும், பொங்கல் வாழ்த்து அப்படின்னு. அதெல்லாம் வாங்கணுன்னா எங்கள் அம்மாட்ட துட்டை வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் தான் வாங்கி போய் ஒவ்வொரு கடையிலையும் அப்படி நிறைய கார்டு வச்சுருப்பாங்க. க்ரீட்டிங் கார்டு மாதிரி வச்சுருக்காங்களா, அதே மாதிரி அப்போ வந்து சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி பொங்கல் கார்டு வச்சுருப்பாங்க. அந்த கார்டை வாங்கி பொங்கல் வாழ்த்துக்கள்னு எழுதி ஊருக்கு வந்து சொந்தம் நம்ம இப்போ ஆச்சி தாத்தா ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்குலாம் நாங்கள் எழுதி எழுதி அனுப்பி விடுவோம். அதுவும் பயங்கர சந்தோஷம். பொங்கல் வந்தாலே எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். விதவிதமாக படம், இயற்கை காட்சி, பூ, சாமி படம் அந்த மாதிரிலாம் வாங்கி வாங்கி ஒவ்வொருத்தரும், அதாவது தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புவாங்க. அப்புறம் ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்பாங்க. எனக்கெலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பாங்க, நான் அவங்களுக்கு கொடுப்பேன். அது ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதெல்லாம் சின்ன வயசில் பொங்கல்னாலே எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அதுக்கு பிறகு நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் உட்காந்து நல்லா தீ போட்டாங்க. சீக்கிரமாக வந்து பால் பொங்கிட்டு அப்புறம் இந்த அடுப்புலேயே வந்து ரெண்டாவது வந்து இது வெண்பொங்கல் முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் இதிலே வச்சுருவோம். சர்க்கரை பொங்கலும் வச்சு முடிச்சிருவோம்.
பொங்க ஆரம்பிச்சிட்டு எங்கள் வீட்டில் பால் பொங்க ஆரம்பிச்சிட்டு காலையில் நடந்ததை நான் எத்தனை மணிக்கு வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா தூங்கினேங்க நேற்று. சரியான வேலை. காலையிலேருந்து நைட்டு 2:30 வரைக்கும் வீட்டை தட்டி நகர்த்தி நீட்டாக்கி ஒட்டரை அடித்து க்ளீன் பண்ணி அவ்வளோ வேலை ஆயிடுச்சு. அதுக்கு பதில் இன்றைக்கி நல்லா பொங்கல் வச்சுட்டு ஜம்முன்னு ஒரு 3 மணி நேரம் சரியான தூக்கங்க, சரியான தூக்கம். நல்லா சூப்பராக வந்து தூங்கினேன். எங்கள் வீட்டில் சூப்பராக பால் பொங்கிடுச்சு. அப்புறம் சர்க்கரை பொங்கலும் நாங்கள் இங்கே தான் வைப்போம். வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டவ் அடுப்பில் வந்து கேஸ் அடுப்பில் வந்து நாங்கள் எதுவுமே வைக்க மாட்டோம். எல்லாமே வெளியே அதே அடுப்புலேயே போட்டு வச்சுருவோம். சூப்பராக பால் பொங்கிடுச்சா. அதுக்கு பிறகு இதே அடுப்பில் வந்து சர்க்கரை பொங்கலையும் போட்டுட்டோம். அதே மெத்தடு தான். பாலை முதல்ல ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதே மாதிரி பச்சரிசி போட்டுட்டு அது நல்லா ஓரளவு வெந்த உடனே நாங்கள் வந்து இது கூட வந்து வெல்லம் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஏலக்காய், அப்புறம் நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து அப்படியே போட்டுருவோம். இது நல்லா சுட சுட வந்து சூப்பராக இருக்கும் இந்த பொங்கலுக்கும். அது நல்லா கெட்டியாக வைக்காமல் அப்படி கொஞ்சம் தலை தலை அப்படின்னு வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் நிறைய சகோதரிகள் வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு, அதுக்கு பிறகு நாளாகழிச்சிலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோ வரும். நிறைய வீடியோ ரெகுலராக லாங் வீடியோ. அதாவது நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து இந்த தக்காளி தொக்கு வந்து ஒரு சில சகோதரிகள் கேட்டிருக்கீங்க, அதை நான் சீக்கிரம் போட்டு விட்றேன். நிறைய வீடியோ பெண்டிங் இருக்குது. கேக் வீடியோவில் இருந்து எல்லாம் பெண்டிங் இருக்குது. டைம் இல்லாமல் ஏதாவது ஆர்டர் எடுத்துருந்தேன்னா அந்த ஆர்டரிலே ஓடிடுது, நேரம் கிடைக்க மாட்டேங்குது நம்மளுக்கு. அது லாங் வீடியோ. இப்போ ஷார்ட்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நிமிஷம் தான். ஒரு 3 நிமிஷம் வீடியோ எடுத்தோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம அதை ஒரு நிமிஷமாக ஆக்கி போட்டுடலாம். இது லாங் வீடியோங்கும்போது உங்களுக்கு நிறைய நேரம் ஆகும், அதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதேமாரி இப்போது சர்க்கரை பொங்கலும் சூப்பராக வந்து பொங்கிடுச்சு.
அதாவது வருஷத்தில் அந்த ஒரு நாள் வந்து இன்னுமே ஒரு ஸ்பெஷல், தைத்திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்குங்க நம்பிக்கையோடி இன்றைக்கி வந்து சூப்பராக போச்சு. நல்ல 3 மணி நேரம் தூங்கினேங்க. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்கணும் அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா ரெஸ்ட் எடுப்பேன். நார்மலாக நான் வந்து வேலை பார்க்கும்போதே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு வேளை இப்போ வீட்டை பெருக்குனேன்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிஷம் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். நல்லா ஃபோனை நோண்டிக்கிட்டு இருப்பேன், இல்லை டிவியோ இதையோ பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் 10 நிமிஷம் கழித்து அதுக்கு பிறகு தான் அடுத்த வேலையை பார்ப்பேனே தவிர கண்டினியூஸாலாம் நான் வேலை பார்க்க மாட்டேன். கண்டினியூஸாக வேலை பார்த்தா கால் வலி வந்துடும், சும்மாவே கால் வலிக்கும். கண்டினியூஸாலாம் வேலை பார்க்க முடியாது. மற்றபடி சூப்பராக வந்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் வச்சிட்டோம். அப்புறம் உள்ள சாம்பார், வடை எல்லாமே வச்சு சூப்பராக வந்து பூஜை பண்ணி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டோம். இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து தைத்திருநாள் வந்து ஆரம்பமே அமர்க்களமாக முடிஞ்சுது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.